அன்பு உறவுகள், தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பனைமரம் பற்றியும் பனை மரத்தில் உள்ள பொருட்கள் பற்றியும் விழிப்புணர்வு நாடகம், டாக்டர் மற்றும் பேஷண்ட், அப்புறம் பனை மரத்தில் உள்ள பொருட்களை சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது என்பது பற்றிய ஒரு விழிப்புணர்வு நாடகம் மட்டும். இது விழிப்புணர்வுக்கு ஆக மட்டுமே இந்த நாடகம் பதிவு செய்யப்படுகிறது என்பதை நம்முடைய மக்களுக்கு தாழ்மையுடன் பணிந்து சமர்ப்பிக்கிறேன்.
எஸ், வாங்க.
May come in ma'am?
என்ன தொந்தரவு பண்ணுது?
Ma'am, கொஞ்ச நாளாக உடம்புல வந்து பாதிப்பாக இருக்குங்க மேம். என்ன அப்படின்னா, முட்டுக்கால் வலி, பீரியட்ஸ் டயத்தில் வந்து பேக் பெயின் வந்து அதிகமாக இருக்குது.
என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்க. சரி. சரி.
அப்புறம் வந்து பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குங்க மேம்.
சரி.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, யூரின் போகும்போது அந்த சிறுநீர் தாடையில் வந்து கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது.
சுகர் எதாவது இருக்கா உங்களுக்கு? எதாவது டெஸ்ட் பண்ணீங்களா?
எஸ் மேம், சுகர் இருக்குங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். கொஞ்சம் பாதம் எரிச்சல்.
அப்படியா? அதுக்கு மாத்திரை எதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க மேம், மாத்திரை எதுவும் எடுக்கலை.
மாத்திரை எதுவும் எடுக்கலை.
எடுக்கலைங்க மேம்.
வேறு என்ன தொந்தரவு பண்ணுது உங்களுக்கு?
அவ்வளோதாங்க மேம், வேறு எந்த தொந்தரவும் இல்லை.
நாக்கு நீட்டுங்க. தண்ணி நிறையா குடிப்பீங்களா?
ஆ
தண்ணியெல்லாம் நிறையா குடிக்கணும், சரிங்களா? இப்போது நான் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு பனை தொழில் வாரியத்தில் இருந்து உங்களுக்கு வந்து இயற்கையான சத்துள்ள பொருட்கள்லாம் வந்து அவங்க தயாரிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போ இங்கிலீஷ் மெடிசனை காட்டிலும் உங்களுக்கு வந்து அது எந்த ஒரு பாதிப்புமே எந்த ஒரு பக்க விளைவுமே கொண்டு வராது. அதனால நான் சொன்னேன்னு சொல்லி சார்கிட்ட இதை நான் சார்கிட்ட பேசுகிறேன். நான் இதை வந்து நான் கொடுத்தேன்னு சொல்லி நீங்கள் அவரை போய் பாருங்கள், சரிங்களா? அவரை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா மேற்கொண்டு என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், சரிங்களாம்மா?
okay ma'am, okay, thank you ma'am.
சரி வாங்க. Okay வாங்க.
வணக்கம் மேடம், வாங்க.
வணக்கங்க சார், டாக்டர் மேடம் உங்கள்ட்ட கொடுத்து சொல்லியிருக்காங்க சார்.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்கள் மேடம். மேடம் அருள் அருளரசி மேடம் கொடுத்து விட்டாங்களா?
ஆமாங்க சார்.
டாக்டர் மேடம் சொல்லுங்கள் மேடம்.
ஆமாங்க சார். சார்
நல்ல அவங்க நல்ல ஒரு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பரவாயில்ல.
ஆமாங்க சார்.
சொல்லுங்கள் மேடம்.
சார், எனக்கு கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க சார். அதனால் சரி டாக்டர் மேடத்தை பார்க்க போனேன்.
சரிங்க மேடம். ஓகே.
அவங்க என்னடான்னா ஆங்கில மருத்துவம்லாம் வேண்டாம், அது வந்து உங்களுக்கு ஹெல்த்து ஸ்பாயில் ஆயிரும், நீங்கள் வந்து தமிழ்நாடு பனை தொழிலாளர்கள் சங்கத்தில் போய் பாருங்கள், அவங்க வந்து உங்களுக்கு இயற்கையான முறையில் வந்து இந்த மெடிசன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார்.
ம் ம் very good very good. Okay.
அதனால் உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேங்க சார்.
பரவாயில்ல மேடம். இது வரையும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு அனுப்பியிருக்காங்க.
சரிங்க சார்.
அவங்க சொல்லிவிட்டவங்க அத்தனை பேருக்குமே வந்து நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகள் தான் அதை வந்து மாற்றி கொடுத்துருக்கோம்.
சரிங்க சார்.
பனை மரத்தில் வந்து விளைஞ்சி அதை எடுத்து அதை நம்ம பயன்பாட்டில் வந்து உணவுப் பொருளாக கொண்டு வந்து கொடுத்துருக்கோம் மேடம்.
சரிங்க சார்.
ஸோ அதை சாப்பிட்டு அவங்களுக்கு உடல்நிலைகள் வந்து சீரான நிலைகள் வந்திருக்குது.
ஆ.
சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால் மேடம்,
ம்.
இது யூரின் சொல்லி சொல்லியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாங்க சார். சிறுநீர் தாடையில் கொஞ்சம் எரிச்சல் இருக்குங்க சார் எனக்கு.
ஓகே. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேடம், நமக்கு வந்து அந்த பதநீர் சொல்கிறாங்களா, பனை மரத்திலிருந்து வரக்கூடிய பதநீர், சுண்ணாம்பு தடவிய அந்த தெளிவுன்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க. பதநீர். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அந்த பதநீரை வந்து நம்ம வெறும் வயிற்றுல காலையில் எந்திரிச்ச உடனே சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் அந்த அந்த நீர் எரிச்சல் வந்து போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது மேடம்.
ஆ. ம்.
அதை நீங்கள் பயன்படுத்துங்க.
சரிங்க.
அதே போன்று நமக்கு வந்து நொங்கு கிடைக்கும் இந்த சீசன்.
ஆ.
அது குறிப்பிட்ட ஒரு ஆறு மாத காலத்துக்கு மட்டும்தான் அந்த இயற்கையான பனை மரத்திலிருந்து நமக்கு உண்டான பொருட்கள்லாம் கிடைக்குது.
சரிங்க.
நொங்கு, பதநீர் இது மனிதர்களுக்கு தேவையானது.
ம்.
ஏன்னா வெயில்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்களில் நம்மளுடைய உடம்புல உள்ள சூடை தணிப்பதற்காக இயற்கை அன்னை, சரியா, தெய்வத்துக்கு சமமானது தான் நம்மளுடைய பனைமரம்.
சரிங்க. ம் ம். ம். ம்.
இந்த பனைமரம் வந்து நம்மளுடைய நாட்டின் தேசிய மரம் மேடம்.
சரிங்க சார்.
அது இன்றைய இளைஞர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே உட்காந்துருக்காங்க. பனை மரத்தை பற்றியும் பனை மரத்தில் உள்ள பயன்கள் பற்றியும் அதனுடைய உணவுகள் பற்றியும் தெரியாமல் இருக்கிறதுனால என்ன அந்த அளவுக்கு வந்து தெரியலை. உடம்புல உள்ள சூடுகள் வருது,
சரிங்க.
ஒரு சில நோய்கள் வந்து அதில் உருவாகிக்கிட்டு இருக்குது. இதுக்கு எல்லாமே தடுத்து நிறுத்தணும்னு சொன்னால் அந்த பனை மரத்தில் உள்ள நம்முடைய தேசிய மரமான பனை மரத்தில் உள்ள நொங்கு பதநீர் சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் நமக்கு அதிகமான நோய்கள் வந்து குணப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது மேடம்.
சரிங்க. சரிங்க சார்.
சரிங்களா? அப்புறம் வந்து ஏதோ மலம் பிரச்சனைன்னு சொல்லி போட்டிருக்கு, piles complaint.
ஆமாங்க சார். பைல்ஸ் complaint சொல்லியிருக்காங்க Sir.
Okay okay. Piles complaint அப்படின்னா வயிறுலாம் வலிக்குதா மேடம்?
ஆமாங்க சார். அடி வயிறு வலிக்குங்க சார்.
நல்ல நேரத்தில் நீங்கள் வந்து இப்போ வந்திருக்கீங்க. என்ன அப்படின்னா பனம் பழம் இருக்குது பாருங்கள். அந்த பனம் பழத்தை எடுத்து நாம் அதை வந்து சாப்பிட்டோம்னு சொன்னால் அதில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது மேடம்.
ஆமாங்க சார். ம்.
ஸோ இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்கும்போது சாப்பிடும் பொழுது நம்மளுடைய வயிற்றில் உள்ள கழிவுகள் எல்லாமே கிளியர் ஆகி அந்த பைல்ஸுன்னு சொல்லக்கூடிய வேர்கள் வந்து அங்கேயுமா போகும்.
சரிங்க சார். ம்.
இது வந்து பைல்ஸுன்னு சொல்லி அதை ஒரு சில டாக்டர்லாம் பார்ப்பாங்க.
ஆ, சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்களா? அங்கே வேர் போகுதுங்க, இங்கே வேர் போகுதுங்க.
ம். ம், ம்.
ஆமாம். இதே வந்து சல்லி வேர்கள்னு சொல்லி சொல்லக்கூடிய பனை மரத்தில் சல்லி வேர்னு உண்டு மேடம். ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேர்கள் இருக்கும். அது எக்காரணத்தை கொண்டும் இப்படி இப்படியெல்லாம் அங்கங்கும் போகாது, நெட்டுக்கு பூமிக்குள்ளே போகும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இந்த வேர்களை இந்த பனைமரத்தை சாப்பிடும் பொழுது அங்கங்கும் போகக்கூடிய வேர்களை கட் பண்ணி நேரடியாக பைல்ஸே இல்லாத அளவுக்கு கொண்டு வரக்கூடியது பனை மரத்தோட தன்மை.
ஆ, சரிங்க. ம். ம், ம்.
அந்த பனம் பழத்தில் இருக்குது.
சரி, சரிங்க சார்.
நல்ல நேரம் நீங்கள் வந்திருக்கீங்க. இப்போ வந்து பனம்பழ சீசன்.
சரிங்க சார்.
ஸோ நீங்கள் அதை க நல்ல வேலை மேடம், அதை எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க.
பரவாயில்லைங்க சார். சரிங்க சார், சரிங்க சார்.
சரிங்களா? உங்களுக்கு பைல்ஸ் வந்து நிறைய வாய்ப்பு போகுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது மேடம். வேறு என்ன மேடம் பிரச்சனை இருக்குது உங்களுக்கு?
ஓகே. சார், பீரியட்ஸ் டயத்தில் பேக் பெயின் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார்.
பேக் பெயின் இருக்கிறது வந்து நம்ம உடம்புல வந்து கால்சியம் இல்லை மேடம்.
ஓ!
ஆமாம், கால்சியம் சத்து வந்து உங்களுக்கு குறைபாடாக இருக்குது.
கால்சியம் சத்து குறைபாடா சார்?
அதை எழுதியிருக்காங்க.
சரிங்க சார்.
கால்சிய குறைபாடுக்கு வந்து சுண்ணாம்பு கலந்த பதநீர் தான். சுண்ணாம்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து நம்ம சாப்பிடணும்.
சரிங்க சார். ம், ம்.
சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு அந்த இதெல்லாம் கேட்கும். இதுக்கு முன்னோர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டு அதை வந்து அப்படியே உள்ளே இறக்குவாங்க.
சரிங்க. ம், ம். சரிங்க சார்.
இன்றைக்கி நம்ம வந்து யாருமே வெத்தலை பாக்கெல்லாம் போடலை.
வெத்தலை பாக்கெல்லாம் போடுறதில்ல.
வெத்தலை என்பது அதுவும் ஒரு மூலிகையான ஒரு ம பொருள் தான்.
சரிங்க சார்.
சரிங்களா?
ம்.
அதை மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க.
சரி.
அதே போன்று இந்த அதுக்கு பாருங்கள், பனை மரத்துலேருந்து நமக்கு என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத பாருங்கள். என்னென்ன பொருள்லாம் இருக்குன்னு பாருங்கள்.
சரிங்க.
நொங்கு, பதநீர், என்ன பனங்கருப்பட்டி.
பனங்கருப்பட்டி.
பனங்கருப்பட்டி நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து அதிகமான ஒரு உடலுக்கு வந்து ஹெல்த் கிடைக்கும் மேடம்.
சரிங்க சார்.
முன்னாடி உள்ளவங்கெல்லாம் தாத்தா, பாட்டன், பூட்டி, பூட்டன், ஓட்டன், ஓட்டி இவங்கெல்லாம் வந்து பனை மரத்தில் இருந்து தான் நம்ம வந்து பொருட்கள்லாம் சாப்பிட்ருக்காங்க.
ம். சரிங்க சார்.
அன்னைக்கு அன்றைய சூழ்நிலையில் பணம் பழம் சாப்பிட்றது, பனங்கிழங்கு சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தியாக இருந்து என்ன நூறு வயசுக்கு மேலே உயிரோடு வாழ்ந்துருக்காங்க.
சரிங்க சார்.
ஒவ்வொருத்தங்க குழந்தைகள் எத்தனை பெற்றிருக்காங்க தெரியுமா? எங்களுடைய பாட்டன் பாட்டியெல்லாம் பதினெட்டு குழந்தைகள் பெற்றிருக்காங்க. ஆஸ்பத்திரி போகலை. அவங்களுக்கு வேலையே அதுதான். பனங்கிழங்கு சாப்பிட்டோம்னு சொன்னால் இன்றைய இளைஞர்களுக்கு வந்து அதிகமான ஒரு உடல் உறுப்புகளை வந்து உற்பத்தி பண்ணவும் ரத்தத்தை ஓட வைக்கவும் எந்த விதமான களைப்பும் இல்லாமல் இன விருத்தியை வந்து அதிகரிக்கக்கூடியது ஒரே ஒன்று பனங்கிழங்குல மட்டும்தான் இருக்குது.
சரிங்க.
இதெல்லாம் நீங்கள் வந்து நம்மளுடைய வளரக்கூடிய சந்ததியினருக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் நம்ம வந்து எடுத்து சொல்லணும் மேடம்.
சரிங்க சார்.
சரிங்களா? இதெல்லாம் அதுவும் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில் தை மாதம் உங்களுக்கு இதாயிரும். அப்போ வந்து பனங்கிழங்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்துடும். அதையும் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க.
சரிங்க.
பனங்கிழங்கை வாங்கி அதை அவிய வச்சு அதை ரெண்டாக உரித்து காய போட்டு பொடியாக்கி சாப்பிடலாம், உப்புமா கிண்டி சாப்பிடலாம், என்ன இல்லை டீயில் போட்டு சாப்பிடலாம், பாலில் கலந்து சாப்பிடலாம்.
சரிங்க. சரிங்க.
இதை மாதிரி பல வகையான இதில் வந்து நம்ம வந்து பனங்கிழங்கு வந்து சாப்பிட்டோம்னு சொன்னால் சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரே தன்மை அந்த பனம் கிழங்குக்கு தான் மேடம் உண்டு.
ம். சரி. பனங்கிழங்கு. சரிங்க சார்.
சரிங்களா?
ஆ.
இதெல்லாம் நீங்கள் கேட்டு இது பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்க.
வரக்கூடிய உங்களுக்கு உங்கள் கம்ப்ளைண்ட் மாதிரி யாரோ வேறு யாராவது பெண்கள் யாரும் சொன்னாங்கன்னா கூட அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குங்க, பனை மரத்தில் உள்ள பொருள்களை சாப்பிடுங்க அப்படிங்கிற விவரங்களை எடுத்து சொல்லி ஒரு இது கொண்டுட்டு வாங்க.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார்.
ஆமாம். வேறு பனை மரத்தில் வந்து பனங்கற்கண்டு சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ, பனங்கற்கண்டு சாப்பிடுவோங்க சார்.
எப்போ சாப்பிட்டீங்க பனங்கற்கண்டு?
வெயில் கா வெயில் காலம் வந்துருச்சுன்னா பனங்கற்கண்டு தேடுவோம், நுங்கு தேடுவோம்.
ஆ,
அவ்வளோதாங்க சார். அதுக்கப்புறம் விட்டுட்டோம்.
அதாவது மேடம், நீங்கள் உங்களை அறியாமலே நீங்கள் வந்து பனங்கற்கண்டு வந்து சாப்பிட்ருக்கீங்க தெரியுமா?
ம்.
நீங்கள் குழந்தையா தொட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தாய்ப்பால் இல்லை அப்படின்னு சொன்னால், உங்கள் அம்மாவுக்கு தாய்ப்பால் இல்லைன்னா பசும்பாலை வாங்கிட்டு வந்து அதை காய்ச்சி அதை அப்படியே கொடுக்காம பனங்கற்கண்டை வந்து உள்ளே போட்டு இனிப்புக்கு அதை சேர்த்து கொடுப்பாங்க.
ம்.
அப்போ பனை மரம் வந்து தாய்க்கு அடுத்து. சரிங்களா?
சரிங்க சார்.
இதெல்லாம் வந்து நம்மெல்லாம் மக்களுக்கு இன்னும் ஒரு போதுமான ஒரு விழிப்புணர்வு இல்லை. சரியா?
சரிங்க சார்.
ஆகவே இதை வந்து நம்ம வந்து தமிழ்நாடு அளவில் வந்து பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம் என்று தமிழ்நாடு பனைத்தொழிலாளர் நல வாரியத்திலிருந்து நாங்கள் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் விழிப்புணர்வு கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். சரிங்க.
இதற்கு வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் நமக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க.
ம்.
ஏன் நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட பனை மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பனை மரத்தை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏன்னா மூன்று கோடி ரூபாய் பணம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது தெரியுமா? பனை விதைகளை வாங்கி எல்லா பக்கமும் பனைகளாக கொண்டு வரணும், பனை மரத்தை வளர்க்கணும், பனை மரம் நிலத்தடி நீரை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இந்த விழிப்புணர்வு போகணும் அப்படின்னு சொல்லி மூன்று கோடி ரூபாய் வந்து பனை விதை வாங்குவதற்கு கூட நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க.
தெரியும். ம்.
இதெல்லாம் வந்து நம்ம இந்த நேரத்தில் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா?
சரிங்க சார்.
அதனால் பனை மரத்தின் உள்ள பொருள்களை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க.
சரிங்க சார்.
உங்களுடைய நம்மளுடைய உடம்பில் உள்ள நோய்களை வந்து நம்மை நாமே போக்கிக் கொள்வோம்.
ஓகேங்க சார்.
சரிதானா?
சரிங்க சார்.
சரிங்க மேடம், ஓகே.
ஓகே. பரவாயில்லைங்க சார். இவ்வளோ இயற்கையான முறையில மருத்துவம் இருக்குது அப்படிங்கிறது நல்ல விழிப்புணர்வு கொடுத்துட்டீங்க.
அங்கே பார்த்துக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க sir.
Okay okay madam, thank you thank you. மீண்டும் நம்முடைய உறவுகள் அனைவருக்கும், தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும், வெளிநாடுகளில் வாழும் மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நடைபெற்றது உண்மையான நிஜம். முன்னோர்கள் அனைவரும் பனை மரத்தில் உள்ள பொருட்களை சாப்பிட்டு வந்ததனால் அவர்களுக்கு எந்த விதமான நோய்களும் ஏற்படுவதில்லை. குழந்தை பாக்கியம் இல்லை என்று கோயில் கோயிலாக ஊர் ஊராக சுற்றி இன்றும் நாம் டாக்டர்களை சந்தித்து எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறி பல வருடங்கள் கழித்தும் குழந்தைகள் இல்லாமல் இன்று தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய சந்ததியினர்கள், ஆண்கள் பெண்கள் இருபாலரும். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் பனங்கிழங்கு, நொங்கு, பதநீர் இதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டு நம்மளுடைய உடம்பில் உள்ள குறைகளை நமக்கு நாமே தீர்த்து கொள்ள வேண்டும். பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம் என்றும், பனைமரம் வளர்த்தால் நமக்கும் நல்லது, நம் நாட்டுக்கும் நல்லது. நிலத்தடி நீரை அது சேமித்து நமக்கு தருகிறது. ஆயிரம் அடி பூமிக்கு கீழ் நீரா நீர் இருந்தாலும் பனைமரம் மட்டுமே அந்த நீரை வந்து மேலே கொண்டு வந்து நமக்கு கொடுத்து உதவுகிறது. இதை போன்ற ஒரு இயற்கை தெய்வம் யாரும் பார்க்க முடியாது. இந்த பனை மரத்தை வந்து இந்த மதத்தில் உள்ளவர்கள், இந்த இனத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்பது கிடையாது. மனிதர்களாக படைக்கப்பட்ட அனைவரும் அந்த பொருளை நாம் உட்கொண்டு நம்மளோட உடம்பில் உள்ள நோய்களை தீர்த்து இன்றைய இளைஞர்கள் அதிகமான குழந்தைகளை பெற்றெடுத்து வரக்கூடிய தங்க சந்ததியினர்கள் ஆபரேஷன் இல்லாமல் பனைமரத்தில் உள்ள பொருட்களை சாப்பிட்டு ஆபரேஷன் இல்லாமல் சுகப்பிரசவமாக நீங்கள் குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு பனைமரத்தின் பொருள்களை வாங்கி சாப்பிடுங்கள், பலமாக வாழுங்கள். ஆகவே இந்த பனைமரத்தை பற்றிய விழிப்புணர்வை நாங்கள் கொடுத்ததற்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம். பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம். நன்றி, வணக்கம்.